40 வருஷங்களுக்கு முன்பு மோசே எகிப்தின் சகல சாஸ்திரங்களிலும் தேறினவனும் தன்னம்பிக்கை நிறைந்தவனும் துடிப்புள்ள தளபதியாகவும் இருந்தான். அவன் அன்று வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனாயும் இருந்தான். அப்படி திறமை மிக்க ஒருவனாக இருந்தபோது மோசேயினால் தான் செய்ய துடித்ததை அன்று செய்ய கூடாமற் போயிற்று. ஆனால் அன்று அவனால் செய்ய கூடாமல் போன அதே காரியத்தை இப்போது அவனை கொண்டே செய்விப்பதற்கு தேவனுடைய வேளை வந்தது. ஆம், மோசேயை பயன்படுத்தும்படியான தேவனுடைய வேளை இப்போது வந்தது. ஆனால் இன்று அந்த மோசே பழைய துடிப்பெல்லாம் அடங்கி போன 80 வயதான முதியவனாக இருந்தான். இன்று அவனிடம் அன்றிருந்த இளமையும் இல்லை, அன்று பொங்கின தன்னம்பிக்கையும் இல்லை. தற்போது அவன் எளிமையானதும் அமைதியானதுமான கிராமப்புற வாழ்க்கைக்கு பழகி போன ஒருவனாக ஆகிவிட்டிருந்தான். அப்படி மாறிப்போயிருந்த இந்த மோசேயை எடுத்து பயன்படுத்துவதுதான் தேவனுடைய சித்தமாக இருந்தது. மீதியான் தேசத்திலே தங்கியிருந்த மோசே தன் வழக்கத்தின்படி தன் மாமனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு போன போது தேவ பர்வதமாகிய ஒரேபுக்கு வந்தான். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முள்செடி நடுவில் இருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அந்த முட்செடி வெந்து போகாமல் அப்படியே இருந்தது. முட்செடி ஒன்று அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருப்பதைக் கண்ட மோசே ஆச்சரியமடைந்தான். இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன என்று ஆச்சரியப்பட்ட அவன், நான் கிட்டே போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்று சொல்லி கிட்ட போக போனான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவிலிருந்து தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். வனாந்திரமான அந்த இடத்திலே பயங்கரமானதொரு சத்தம் தன் பேரை சொல்லி கூப்பிடுவதை கேட்ட மோசே திடுக்கிட்டு, இதோ அடியேன் என்று சொன்னான். அப்பொழுது கர்த்தர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழற்றி போடு, நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமி என்று சொல்லிவிட்டு, நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உன் பிதாக்களுடைய தேவனாயிருக்கிறேன் என்று தன்னை அவனுக்கு அறிமுகப்படுத்தினார். அதை கேட்ட மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்கிற ஒடுக்குதலையும் கண்டேன் என்று சொல்லி, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்தில் அனுப்புவேன் வா என்று அழைத்தார்.
40 வருஷத்திற்கு முன்பு மோசே இந்த காரியத்தை தான் செய்ய துடித்தான். இதே வார்த்தைகளை அன்று கர்த்தர் சொல்லி அழைத்திருந்தால் மோசே இதோ வருகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி துள்ளி குதித்து ஓடி வந்திருப்பான். ஆனால் இந்த 40 வருஷ வனாந்திர வாழ்க்கை அவனை வெகுவாக மாற்றியிருந்தது. இன்று அவன் தன்னை கூப்பிட்ட தேவனை நோக்கி, பார்வோனிடத்துக்கு போகவும் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து அழைத்து வரவும் நான் எம்மாத்திரம் என்றான். மோசேயின் சோர்ந்த நிலையை கண்ட தேவன், நான் உன்னோடு இருப்பேன் என்று அவனுக்கு தைரியம் சொன்னதும் அன்றி தாம் சொன்னது அப்படியே நிறைவேறும் என்பதை அவனுக்கு உறுதிப்படுத்த இனி சம்பவிக்கப் போகிற சம்பவம் ஒன்றை அவனுக்கு அடையாளமாக சொன்னார். தேவன் மோசேயை நோக்கி, நீ ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வந்த பின் நீங்கள் இந்த மலையில் தேவனுக்கு ஆராதனை செய்வீர்கள். நான் உன்னை அனுப்பினேன் என்பதற்கு இதுவே அடையாளம் என்றார். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும்போது, அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்று கேட்டான். அதற்கு தேவன், இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடு சொல்வாயாக என்று சொல்லிவிட்டு, ஒன்றும் புரியாமல் நின்று கொண்டிருந்த மோசேக்கு நான் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று தன்னை விளக்கினார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற உங்களுடைய பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுவாயாக. என்றென்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே என் பேர் பிரஸ்தாபம் என்று தம்முடைய நாமத்தை இன்னும் சற்று அதிகமாக அவனுக்கு விளக்கி காண்பித்தார். மேலும் நீ போய் இஸ்ரவேல் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில், ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப் என்பவர்களுடைய தேவனாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்தில் உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன். நான் உங்களை எகிப்தின் சிறுமையிலிருந்து நீக்கி பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், ஏவியர், எபூசியருடைய தேசத்துக்கு கொண்டு போவேன் என்று சொன்னேன் என்று சொல்லு என்றார். அவர்கள் உன் வாக்குக்கு செவி கொடுப்பார்கள். இப்பொழுது நீயும் இஸ்ரவேலின் மூப்பரும் எகிப்தின் ராஜாவினிடத்தில் போய், எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை சந்தித்தார். இப்பொழுது நாங்கள் வனாந்தரத்தில் 3 நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படி எங்களை போக விட வேண்டும் என்று சொல்லுங்கள். ஆனாலும் எகிப்தின் ராஜா கை வல்லமை கண்டால் ஒழிய உங்களை போக விடாம் என்று நான் அறிவேன். ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களினாலும் அதை வாதிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான்.
அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்போது வெறுமையாய் போவதில்லை. ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலகத்தாளிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்கி இருக்கிறவர்களிடத்திலும் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குவாள். அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்று இஸ்ரவேலரின் இரட்சிப்பு நிறைவேறப் போகும் விதத்தை மோசேக்கு விவரித்து காண்பித்தார். தாம் செய்ய போகும் காரியங்களை தேவன் இத்தனை விரிவாய் விவரித்து சொல்லியும் இது நடப்பதற்கான சாத்திய கூறு அதிகம் இருப்பதாக மோசேக்கு தெரியவில்லை. சென்ற முறை தான் அவர்களை விடுவிக்க முயற்சி மேற்கொண்ட போது, உன்னை எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவர் யார் என்று சொல்லி தன்னை அவர்கள் நிராகரித்ததை மோசே இன்னும் மறவாதிருந்தபடியால் அவன் தேவனை நோக்கி, அவர்கள் என்னை நம்பார்கள், என் வாக்குக்கு செவி கொடார்கள், கர்த்தர் உனக்கு தரிசனமாகவில்லை என்று சொல்லுவார்கள் என்றான். மோசேயின் அச்சத்திற்கு ஆதாரம் இருந்தபடியால் இந்த முறை இஸ்ரவேல் புத்திரர் முன்பு போய் அவன் நிற்பதற்கு அவனுக்கு அடையாளங்கள் சிலவற்றை தர தேவன் தீர்மானித்தார். அவர் அவனை நோக்கி, உன் கையில் இருக்கிறது என்ன என்றார். ஒரு கோல் என்றான். அதை தரையிலே போடு என்றார். அவன் அதை தரையிலே போட்டபோது அது சர்ப்பமாயிற்று. மோசே அதற்கு விலகி ஓடினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உன் கையை நீட்டி அதன் வாலை பிடி என்றார். அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்தபோது அது அவன் கையிலே கோலாயிற்று. அப்பொழுது தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிற தங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு தரிசனமானதை அவர்கள் நம்புவதற்கு இதுவே அடையாளம் என்று சொல்லிவிட்டு, உன் கையை உன் மடியில் போடு என்றார். அவன் தன் கையை தன் மடியிலே போட்டு அதை வெளியே எடுக்கும்போது, இதோ அவன் கை உறைந்த மலையைப் போல வெண்குஷ்டம் பிடித்திருந்தது. அவர், உன் கையை திரும்பவும் உன் மடியிலே போடு என்றார். அவன் தன் கையை மடியிலே போட்டு தன் மடியிலிருந்து வெளியே எடுத்தபோது அது திரும்ப அவனுடைய மற்ற சதையைப் போல ஆயிற்று. அப்பொழுது அவர், முந்தின அடையாளத்தை அவர்கள் கண்டு உன்னை நம்பாமலும் உனக்கு செவி கொடாமலும் போனால் பிந்தின அடையாளத்தை கண்டு நம்புவார்கள். இவ்விரண்டு அடையாளங்களையும் அவர்கள் நம்பாமலும் உன் வாக்குக்கு செவி கொடாமலும் இருப்பார்களேயானால், அப்பொழுது நீ நதியின் தண்ணீரை மொண்டு நிலத்தில் ஊற்றுவாயாக. நதியில் மொண்ட தண்ணீர் வெட்டாந்தரையிலே இரத்தமாகும் என்று மோசேயின் தயக்கத்தை போக்கும்படி ஒன்றுக்கு மூன்று செய்முறை அடையாளங்களை அவனுக்கு கொடுத்தார். இந்த அடையாளங்கள் அனைத்தையும் பெற்ற பின்பும் மோசேயின் தயக்கம் சற்று கூட தணியவில்லை. கடந்த 40 வருஷ வனாந்தர வாழ்க்கை அவனுக்குள்ளிருந்த தன்னம்பிக்கையை அந்த அளவுக்கு தரை மட்டமாக்கியிருந்தது. முன்னே வாக்கிலும் செய்கையிலும் வல்லவன் என்று பெயர் பெற்றிருந்த மோசே இன்று தன்னால் இதெல்லாம் முடியாது என்கிற தாழ்வு மனப்பான்மை உள்ளவனாய் கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது தேவரீர் உமது அடியனோடே பேசினதற்கு பின்னாவது நான் வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயும் மந்தநாவும் உள்ளவன் என்று சொன்னான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, மனுஷனுக்கு வாயை உண்டாக்கினவர் யார்? ஊமையனையும் செவிடனையும் பார்வை உள்ளவனையும் குருடனையும் உண்டாக்கினவர் யார்? கர்த்தராகிய நான் அல்லவா? நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் என்று அவனை தைரியப்படுத்தினார். கர்த்தர் அப்படி சொல்லியும் மோசே, ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்று அடம் பிடிக்க ஆரம்பித்தான். இப்போது கர்த்தருக்கு கோபம் மூண்டது. அவர் மோசேயை நோக்கி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும்போது அவன் இருதயம் மகிழும். நீ அவனோடு பேசி அவன் வாயில் வார்த்தைகளை போடு. நான் உன் வாயிலும் அவன் வாயிலும் இருந்து நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கு உணர்த்துவேன். அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடே பேசுவான். இவ்விதமாக அவன் உனக்கு வாயாக இருப்பான், நீ அவனுக்கு தேவனாக இருப்பாய் என்று அவனுடைய மறுப்புகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார். அப்படி சொல்லிவிட்டு அவர் அவனை நோக்கி, இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ, இதனால் நீ அடையாளங்களை செய்வாய் என்று தான் கொடுத்த அடையாளங்களை மீண்டும் ஒரு முறை அவனுக்கு நினைப்பூட்டி அனுப்பினார். தேவ பர்வதமாகிய ஓரேப் பர்வதத்திலிருந்து வீடு திரும்பிய மோசே தன் மாமனாகிய எத்ரோவை போய் பார்த்து, நான் எகிப்தில் இருக்கிற என் சகோதரர் இடத்திற்கு திரும்பி போய் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு தர வேண்டும் என்று விண்ணப்பித்தான். அதற்கு எத்திரோ, சுகமாய் போய் வாரும் என்று சொல்லி தன் உடனடி ஒப்புதலை கொடுத்தான். அப்படியே எகிப்துக்கு போக மோசே ஆயத்தமானான். கடந்த 40 வருஷங்களாக மோசே மீதியானில் இருந்த அதே சமயம் எகிப்திலே ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தது. மோசேயை தத்தெடுத்து வளர்த்த 12வது குலத்தை சேர்ந்த அரச குடும்பம் தற்போது ஆட்சியிலிருந்து நீக்கப்பட்டு போய் வேறொரு குடும்பம் 13வது குலமாக எகிப்தை ஆண்டு வந்தது. எனவே மோசேயை கொல்ல தேடின அரச குலம் ஆட்சியிலே இல்லாமல் அடுத்து ஆள வந்த குலத்திலும் பல தலைமுறைகள் மாறிப்போய் மோசேயை தத்தெடுத்த ராஜகுமாரன் என்றோ கொலைக்கு தண்டனை வழங்க தேடப்படும் ஒருவன் என்றோ தற்போது ஆட்சியில் இருப்போருக்கு ஞாபகமில்லாத நிலை எகிப்திலே இருந்தபடியால் தேவன் மோசேயை நோக்கி, நீ எகிப்துக்கு திரும்பி போ, உன் பிராணனை வாங்க தேடின மனிதர் எல்லாரும் இறந்து போனார்கள் என்று அவனுக்கு தைரியம் சொன்னார். அப்படியே மோசே எகிப்துக்கு போக புறப்பட்டான். அவன் தன் மனைவியையும் தன் பிள்ளைகளையும் கழுதையின் மேல் ஏற்றி கொண்டு தேவனுடைய கோலை தன் கையிலே பிடித்து கொண்டு புறப்பட்டு போனான். அப்பொழுது தேவன் மோசேயை நோக்கி, நீ எகிப்திலே திரும்பி போய் சேர்ந்த பின் நான் உன் கையில் அளித்திருக்கிற அற்புதங்கள் யாவையும் பார்வோனுக்கு முன்பாக செய்யும்படி எச்சரிக்கையாயிரு. ஆகிலும் நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன், அவன் ஜனத்தை போகவிடான். அப்பொழுது நீ பார்வோனோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், இஸ்ரவேல் என்னுடைய குமாரன், என் சேஷ்ட புத்திரன். எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு என்று கட்டளையிடுகிறேன். அவனை விட மாட்டேன் என்பாயாகில் நான் உன்னுடைய குமாரனை, உன் சேஷ்ட புத்திரனை சங்கரிப்பேன் என்று கர்த்தர் சொன்னார் என்று சொல் என்றார். மீதியான் தேசத்தில் இத்தனை வருஷங்களாக குடியிருந்த மோசே ஆபிரகாமின் சந்ததியாரோடு தேவன் செய்திருந்த விருத்த சேதனம் என்னும் உடன்படிக்கையை தன்னுடைய குமாரனுக்கு செய்திருந்தான். இது தேவனுடைய பார்வைக்கு ஒரு குறையாக இருந்தபடியால் அவர்கள் எகிப்துக்கு பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருந்த போது தேவ கோபம் மோசேயின் மேல் வெளிப்பட்டு வழியிலே அவர்கள் தங்கியிருந்த இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்ப்பட்டு அவனை கொல்ல பார்த்தார். மோசேயினுடைய மனைவியாகிய சிப்போராள் உடனே சுதாகரித்து கொண்டு கருக்கான ஒரு கல் ஒன்றை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அதனாலே அறுத்து அதை மோசேயினுடைய கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். அதற்கு பின்பு தேவன் அவனை கொல்லாமல் விட்டு விலகினார். தன் செய்கையின் நிமித்தம் தேவ கோபம் நீங்கினதை கண்ட சிப்போராள், விருத்த சேதனத்தின் நிமித்தம் நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள். இவர்கள் இப்படி பிரயாணம் பண்ணி வந்து கொண்டிருந்த போது எகிப்திலிருந்த இஸ்ரவேலர் மத்தியில் குடியிருந்த 83 வயதான மோசேயின் அண்ணனாகிய ஆரோனோடும் தேவன் பேசினார். மோசே மீதியானிலிருந்து புறப்பட்டு எகிப்துக்கு வருவதை அவனுக்கு கர்த்தர் தெரிவித்து, நீர் வனாந்தரத்தில் மோசேக்கு எதிர்கொண்டு போ என்று சொன்னார். கர்த்தர் சொன்னபடியே ஆரோன் மோசேக்கு எதிர்கொண்டு புறப்பட்டு வந்தான். தேவ பர்வதத்தில் மோசேயை அவன் சந்தித்து அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது மோசே தன்னை அனுப்பின கர்த்தருடைய சகல வார்த்தைகளையும் அவர் தனக்கு கட்டளையிட்ட சகல அடையாளங்களையும் தன் அண்ணனாகிய ஆரோனுக்கு தெரிவித்தான். பின்பு எல்லாருமாக சேர்ந்து புறப்பட்டு இஸ்ரவேலர் அடிமைப்பட்டு கிடந்த எகிப்து தேசத்தை அடைந்தார்கள்.